குரங்கும் முதலையும். ஒரு நதிக்கரையில் இருந்து ஒரு மாமரத்தில் ஒரு குரங்கு வசித்து வந்தது. அந்த மரத்தின் மாம்பழங்கள் எல்லாவற்றிலும் இனிமையானவை. அந்த மரம் ஆண்டு முழுவதும் பழங்களைத் தந்தது. குரங்கு அந்த மரத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து, சுவையான பழங்களை சாப்பிட்டு, மரத்தில் விளையாடிக் கொண்டிருந்தது. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு முதலை அந்த மாமரத்தின் அருகே வந்தது. அது மிகவும் சோர்வாகத் தெரிந்தது. குரங்கு அதற்கு மரத்திலிருந்து சில சுவையான மாம்பழங்களைக் கொடுத்தது. முதலை அந்த மாம்பழங்களை மிகவும் விரும்பி, அதற்காக குரங்குக்கு நன்றி தெரிவித்தது. அன்றிலிருந்து முதலை ஒவ்வொரு நாளும் குரங்கை பார்க்கச் சென்றது. அவர்கள் நல்ல நண்பர்களானார்கள். ஒரு நாள் முதலை தனது மனைவிக்கு சில மாம்பழங்களை எடுத்துச் செல்ல நினைத்தது. அவரது மனைவி மாம்பழங்களை சாப்பிட்ட போது முதலையிடம் மிகவும் அபத்தமான ஒன்றைக் கோரியது. இந்த பழங்கள் மிகவும் சுவையாக இருப்பதாக அவள் சொன்னாள். அப்போது இந்த மாம்பழங்களை தவறாமல் சாப்பிடும் குரங்கின் இதயம் எவ்வளவு சுவையாக இருக்கும். அவள் குரங்கின் இதயத்தை தனக்காக கொண்டு வரும்படி முதலைக்குக் கட்டளையிட்டாள். அவளுடைய கோரிக்கையைக் கேட்டு முதலை அதிர்ச்சியடைந்தது. குரங்கு அவனுடைய நண்பன். அவனால் எப்படி அவனைக் காட்டிக் கொடுக்க முடியும்? அவன் குரங்கைக் கொன்று தன் இதயத்தை அவளிடம் கொண்டு வர மறுத்துவிட்டான். முதலையின் மனைவி குரங்கின் இதயத்தைப் பெறுவதில் பிடிவாதமாக இருந்தாள். அவள் முதலையிடம் தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றும், குணமடைய ஒரு குரங்கின் இதயத்தை சாப்பிட மருத்துவர் பரிந்துரைத்துள்ளார் என்றும் கூறினாள். முதலை தனக்கு குரங்கின் இதயத்தை பெற்றுத் தரவில்லை என்றால் அவள் நிச்சயமாக இறந்து விடுவாள் என்றும் மிரட்டினாள். முதலை அதன் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டியிருந்தது. கனத்த இதயத்துடன் முதலை குரங்கை பிடிக்கச் சென்றது. அது குரங்கிடம் சென்று, நண்பா, நீ அனுப்பிய மாம்பழங்கள் என் மனைவிக்கு மிகவும் பிடித்திருந்தது. உனக்கு நன்றி சொல்ல அவள் உன்னை எங்கள் வீட்டிற்கு அழைத்திருக்கிறாள் என்று சொன்னது. குரங்கு அதற்கு சம்மதித்து முதலையை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும்படி முதலையின் முதுகில் அமர்ந்தது. நதியின் நடுவில் முதலை மூழ்கத் தொடங்கியது. குரங்கு பயந்து போய் முதலையிடம் ஏன் மூழ்குகிறது என்று கேட்டது. குரங்குக்கு இப்போது தப்பிக்க வழி இல்லை என்பதை அறிந்த முதலை, என்னை மன்னியுங்கள் என் நண்பரே. என் மனைவி தன் உயிரைக் காப்பாற்றிக் கொள்ள உன் இதயத்தை சாப்பிட வேண்டும். அதனால்தான் நான் உன்னை என்னுடன் அழைத்துச் செல்கிறேன் என்று பதிலளித்தது. குரங்கு கோபமடைந்தது.
குரங்கு புத்திசாலி. அது அமைதியாக இருந்து முதலையிடம் தன் மனைவியின் உயிரைக் காப்பாற்றினால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னது. ஆனால் அவன் தன் இதயத்தை மாமரத்தடியில் விட்டுச் சென்றான். குரங்கு அவனிடம், நாங்கள் விரைவாகச் சென்று மரத்திலிருந்து தன் இதயத்தை எடுக்கலாம் என்று சொன்னது. முதலை உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு திரும்பிச் சென்றது. அவர்கள் மரத்தை அடைந்தவுடன் குரங்கு மரத்தின் மீது குதித்து, ஓ முட்டாள் முதலை, ஒருவர் எப்படி தனது இதயத்தை எடுத்து வேறு எங்காவது வைத்திருக்க முடியும்? நீ என்னை ஒரு நண்பனாக ஏமாற்றிவிட்டாய். இப்போது போய் திரும்பி வராதே. வெட்கப்பட்ட முதலை தனது வீட்டிற்கு திரும்பியது. கதையின் நீதி: விரைவான நுண்ணறிவு உங்களை சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும்.